அனைவருக்கும் வணக்கம் ராகு கேது பேரிசு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பேரிசு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் பொதுவாக இந்த ராகு கேது பேரிசு எப்போது அப்படின்னு நம்ம பார்க்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பேரிசு கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கும் டிரான்சிட் ஆகுறாங்க இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப பேவராகவும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட்டான பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை காலமாகவும் இருக்கு பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ரத்திலேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் ஆன்டி கிளாக் வைஸ்ல ட்ரான்ஸ் ஆகக்கூடிய ஒரு கிரகம் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு நிழல் கிரகம் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்தோ அதற்கு தொகுந்தார் போல தன்னுடைய தகவமைப்புல தன்னுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும் எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அந்த ஸ்தானத்துடைய அதிபதியுடைய தன்மையை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் அந்த ராகு கேதுக்கள் ராகு கேதுக்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அதையே தன்னுடைய சொந்த வீடாக நேரடியாக பாவித்து பலன்களை கொடுக்கும் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ராகு கேது பயிற்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம் ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மீடியே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது மேஷ ராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பேச்சு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம டீடெயிலா கிளியரா பாக்கலாம் நட்சத்திர வரிசையில இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது பரணி நட்சத்திரம் சுக்ர பகவானுடைய ஆதிக்கத்துல வரக்கூடிய நட்சத்திரம் நம்முடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் சுக்ரனுடைய முதல் நட்சத்திரம்னா அது பரணி நட்சத்திரம் செவ்வாயுடைய ராசியில சுக்கரனுடைய நட்சத்திரம் இந்த காம்பினேஷன்ல இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் வருவாங்க அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு முதல் தசையாக சுக்ர தான் வரும் சுக்கர தசையை அடுத்து சூரிய தசை அதன் பிறகு சந்திர தசை அதன் பிறகு செவ்வாய் தசை அதன் பிறகு ராகு தசை அதன் பிறகு குரு தசை அதன் பிறகு சனி தசை இந்த ஆர்டர்ல தான் நடக்கும் பொதுவா இந்த பரணி பிறகக்கூடியவர்கள் வந்து கூடியவர்கள் மற்றவர்களை எளிமையாக ஆற்றல் மற்றவர்களை எளிமையா தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் கிட்ட டிஃபால்ட்டா இருக்கும் இவங்க எல்லாரும் பழகுறதுக்கு பேசுறதுக்கு ஆசைப்படுவாங்க அதே மாதிரி ரொம்ப அமைதியான இருப்பாங்க அமைதி அடக்கம் நல் வழியில பயணிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் ஒழுக்கம் நிறைந்தவர்கள் தப்பான பாதையை மேக்சிமம் சூஸ் பண்ண மாட்டாங்க அதே போல வந்து வந்து கோபக்காரர்கள் அதிகமான கோபம் வரும் கோபம் வந்தா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது மேலும் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறகுறவர்கள் சின்ன வயசுலயே நிறைய அனுபவ பாடங்களை கத்தவங்களா இருப்பாங்க சின்ன வயசுலயே ஃபேமிலியுடைய சுமையை வந்து சுமக்கக்கூடியவர்கள் குடும்பத்தின் சுமையை சின்ன வயசுலயே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல பிறகுறவர்கள் வந்து ஒரு மத்தியம வயது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க ஆனா வந்து மத்தியம வயதுக்கு மேல வந்து பாத்தோம்னா சிறப்பான இடத்துல ஒரு நல்ல தகுதியான சூழ்நிலையில டிராவல் பண்ணுவாங்க உங்களுடைய அறிவுக்கும் இவங்களுடைய செயல்பாடுக்கும் தகுந்த ஒரு இடத்துல இருப்பாங்க அதே மாதிரி சிறந்த உழைப்பு உழைப்பாளிகள் எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பாங்க யாருக்கும் பாரமா இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க மத்தவங்களுடைய பாரத்தை இவங்க சுபப்பாங்களே தவிர இவங்க யாருக்கும் பாரமா இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க மனசுல நிறைய ஆசைகள் இருக்கும் அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு இவங்க கொஞ்சம் அதிகமா உழைப்பாங்க சில விஷயங்களை மற்றவர்களுக்காக தியாகம் பண்ணக்கூடிய அந்த ஒரு அழகான மனநிலை படைத்தவர்கள் அதே மாதிரி பெண் நண்பர்கள் இந்த நட்சத்திரல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருப்பாங்க ஆண்களாக இருந்தால் பெண்கள் நண்பர்களும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் நண்பர்களும் இந்த பிறக்க கூடியவர்களுக்கு அதிகமா இருப்பாங்க நட்பு வட்டாரம் கொஞ்சம் குறுகியதாக இருந்தாலும் இந்த நட்பு நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆதாயத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க அதே மாதிரி தன்னுடைய உடல் ஆரோக்கியம் தன்னுடைய தோற்றத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க எப்போதும் ஓரளவுக்கு பாசிட்டிவா அட்ராக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கான ஒரு தனி குணங்கள் இப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் முதலாவதாக நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ராகு கேது போஷன் எந்த இடத்துல எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக கேது பகவான் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடம் பஞ்சம ஸ்தானத்துல கேது போஷன் எடுத்திருக்காரு பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தோன்னா அது அவ்வளோவா சிறப்பு இல்ல அதுலேயும் வந்து கேது பகை வீட்டில் இருக்காரு சிம்ம ராசியில இருக்காரு ஸோ அது ஒரு மைனஸா வந்துடுது அடுத்தது வந்து ராகு லாபஸ்தானத்தில் ராகு உடைய சஞ்சாரம் ராகு லாபஸ்தானத்தில் போஷன் எடுக்கிறது மிகப்பெரிய யோகமான அமைப்பு பதினோராம் இடத்து ராகு அற்புதமான வளர்ச்சிகளை நிச்சயமா கொடுக்கும்

ஒரு சூழ்நிலையில கொடுக்கும் பய உணர்வு அதிகமாக கொடுத்துரும் மூன்றாம் இடத்துக்கு போற குரு பகவான் பய உணர்வு அதிகமாக கொடுக்கும் மனசுல ஏதாச்சும் ஒரு கவலையை தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கும் அது மூன்றாம் இடத்து குரு பகவான் டிஃபால்ட்டா கொடுத்துரும் அந்த கேட்டகரியில ஆல்ரெடி நிறைய பேர் டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம் சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தோம்னா நமக்கு வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் ஃபேவரா இருக்கிற ஒரு பிளானட் எதுனா ராகு ராகு பலம் பொருந்திய ஒரு காலகட்டம் நம்ம எடுத்துக்கலாம் கேதுவும் நமக்கு அவ்வளோவா ஃபேவரா இல்ல சனி வந்து ஏழரை சனி குரு வந்து மூன்றாம் இடத்து குரு பொதுவா அந்த ராகு கேது பயிற்சியை வந்து பார்த்தோம்னா நம்ம வெறும் ராகுவையும் கேதுவையும் மட்டும் வச்சு பார்க்க கூடாது மத்த இயர்லி பிளானட் ஆன சனி குரு இந்த கிரகத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும் அதன் வகையில நான்கு கிரகத்துடைய அந்த கனெக்ஷன் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டாபிக் வைஸா செக்மெண்ட் வைஸா நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் முதலாவதா தொழில் உத்தியோகத்துக்கு இந்த கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படி நம்ம பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவும் பாதிக்கப்படல ஜீவனஸ்தானம் சுத்தமா இருக்கு லாபஸ்தானத்துல ராகுடைய சஞ்சாரம் இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா ட்ரபிள் எதுவும் இல்லை உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் ஏன்னா லாபஸ்தானில இருக்கிற ராகு பகவான் பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வகையில நமக்கு ஜெனரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு ஆகவே இப்ப உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கூட உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் உத்தியோகம் போகாம இருக்கிறவங்க கூட இப்ப உத்தியோகத்து போக அப்படிங்கற ஒரு ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க அதே மாதிரி கமிட்மெண்ட் எக்கச்சக்கமா இருக்கும் அதனால ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துக்கு ஓடிடணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலையில ஒரு ஒரு தாக்கம் இப்ப வந்துடும் அதே மாதிரி ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பனிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் மனசுல ஏதோ ஒரு விதமான விரக்தி தன்மை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அதே மாதிரி எண்ணமானது பொருளாதாரத்தின் மேல இருக்கும் நிறைய பணம் சம்பாதிக்கணும் நம்மள என்ன கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும் ப்ரொமோஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் சம்பள உயர்வு கிடைச்சா நல்லா இருக்கும் இந்த மாதிரியான எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமா இப்போ பீக்ல இருக்கும் விரைய ஸ்தானத்துல சனி பகவான் கமிட்மெண்ட் அதிகமாக கொடுத்து பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையை அதிகமாக கொடுத்துருவார் இப்போ வந்து நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா அப்படி இல்லைனா இப்போ ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த உத்தியோகத்தில் ஏதாச்சும் சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்தை கொடுக்கும் நிறைய பேருக்கு இப்போ ஜாபை சேஞ்ச் பண்ணலாம் இதை விட கொஞ்சம் பெட்டரான ஒரு சேலரிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும் இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி இருக்கும் சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த சம்பள உயர்வு கிடைக்கும் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா தாராளமா சேஞ்ச் பண்ணலாம் ஆனா ஒரு புது விஷயத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகும்போது அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுறாதீங்க ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஒரு விஷயத்தை தைரியமா செய்ய வைக்காது ஏதாச்சும் ஒரு பயத்தை கொடுத்து நம்மள அதை அந்த விஷயத்தை தடைப்படுத்தும் தைரியமா ஒரு விஷயத்துல இறங்க வைக்காது மனசுல ஏதாச்சும் ஒரு பய உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதுதான் மூன்றாம் இடத்துக்கு பகவான் தைரியமா உங்களுடைய செயல்களை தொடருங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா சேஞ்ச் பண்ணலாம் ஆனா கன்ஃபார்ம் ஆகறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விடுறாதீங்க ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க அடுத்து தொழில் செய்யறவங்களுக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா நீங்கள் ஏதாச்சும் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா விரைய சனி நடந்துட்டு இருக்கு இந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையாச்சும் பண்ணீங்கன்னா அப்படியே போய் லாக் ஆகிடும் அதே மாதிரி இந்த டைமிங்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் டக்குனு பொருளாதாரம் கிடைக்காது எல்லாம் கடனாக போகிற மாதிரியே ஃபீல் ஆகும் வரவங்க போகிறவங்க எல்லாம் கடன் சொல்லிட்டு போகிற மாதிரியே ஃபீல் ஆகும் ஆனால் கவலைப்பட வேண்டாம் கொடுக்குற கடன் நமக்கு திரும்ப கிடச்சிடும் கொஞ்சம் டிலே கிடைக்கும் கைக்கு பொருளாதாரம் டக்குன்னு கிடைக்காது கொஞ்சம் டிலே கிடைக்கும் அதே போல இந்த டைமிங்கில் பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்ச கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க பிசினஸ் பண்றவங்க அந்த வட்டி தொழில் இது மாதிரி ஆச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கொடுக்கிற பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சரியான ஆளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் மேக்ஸிமம் இப்போ நம்மளை தேடி வர்றவங்க எல்லாம் கொஞ்சம் சரியில்லாத பர்சனா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு சரியா கட்டாதவங்களா இருக்கிறது எல்லாம் வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும் மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் புதுசா இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்கு ஃபேவரா இல்ல ஆனா ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை ஜஸ்ட் நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு ஓரளவுக்கு இந்த கிரகநிலைகள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும் லாப ஸ்தானத்தில் இருக்கிற ஸ்டாக் ஓரளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் ஸோ அது வந்து ஓரளவுக்கு சுபமாக இருக்குது நீங்கள் பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வச்சுட்டு நீங்கள் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல போய் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறது அவசியமானதாக இருக்கும் அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த ராகு எது பேர் எப்படி பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு நமக்கு பொருளாதாரத்தை கொண்டு வந்து வந்துடும் நம்ம உழைக்கிற உழைப்புக்கான அங்கீகாரம் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்துல கிடைச்சிடும் சம்பள உயர்வு பதவி உயர்வு இது சம்பந்தமான விஷயங்களை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம் லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு ஏதோ ஒரு விதத்துல நமக்கு உயர்வு கொடுத்துடும் அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த வகையில் நல்ல வளர்ச்சி டெபினட்டா இருக்கும் ஆனா என்ன ஒரு மைனஸா இருக்குனாக்கா பனிரெண்டில் இருக்கிற சனி பகவான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஓட்டக்கூடத்தில் தண்ணி நிரப்புற கதையாக எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை அப்படியே கரைஞ்சுக்கிட்டே இருக்கும் பணம் பத்தல பொருளாதாரம் பத்தல சம்பா இந்த சம்பளம் பத்தல அப்படிங்கிற மாதிரியான பத்தலைங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம மனசுல அதிகமா விதைச்சுக்கிட்டே இருக்கும் அதான் பன்னிரெண்டுல இருக்கிற சனி பகவான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது ஏதோ ஒரு ரூபத்துல கரைஞ்சுக்கிட்டே இருக்கும் செலவாயிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு ஹெல்த் ரிலேட்டடா கரையிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அதே மாதிரி ஃபேமிலிக்கு அதிகமா செலவு பண்றது ஏன்னா சனியுடைய பார்வை பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு நம்முடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு அதனால குடும்பம் சார்ந்த வகையில அதிகமா செலவு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போய் மாட்டி கடன் சார்ந்த வகையில நிறைய விரைச்சல் இப்போ கடன் பிரஷர்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஏன்னா சனியோட பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிற உணரோக சத்திரஸ்தானத்தில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் தெரியாத நபரால தெண்ட விரைய செலவாகிறது அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள செலவாகிறது இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் செலவு மாற்றி மாற்றி வந்துகிட்டே மாதிரி ஃபீல் ஆகும் அதே மாதிரி கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை ஓரளவு குறைக்கிறதுக்கான சக்தி இப்போ கிடைச்சிரும் எவ்வளோ கடன் சுமையில இருந்தாலும் அந்த கடன் அந்த பேமெண்ட் நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவோம் எப்படியோ ஒரு நமக்கு அந்த பேமெண்ட் நம்ம கட்ட வேண்டிய பேமெண்ட் நம்ம கைக்கு வந்துடும் அது வந்து பதினொன்னு இருக்கிற ராகு நமக்கு அதை ஃபேவரான புலன்களாக பெற்று கொடுக்கும் அதனால இப்போ கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடன் சார்ந்த விஷயங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு கிடச்சிடும் சோ அதன் வகையில் கொஞ்சம் ஃபேவராக இருக்கு அதே மாதிரி கடன் சுமையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் லாபஸ்தானத்தில் ராக இருக்கிறதுனால கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பீங்க கடன் தொல்லையிலேருந்து வெளில வரணும்னு நினைப்பீங்க ஸோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவ்வாக தான் இருக்கு எனவே பொருளாதாரம் சார்ந்த வகையில் நிறைய பொருளாதாரம் வரும் ஆனால் அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும் அந்த செலவு ஏதோ ஒரு விதத்தில் அர்த்தமுள்ள செலவாக இருக்கும் பனிரெண்டில் சனி இருக்கும்போது ஏதாச்சும் சுபவிரயமா பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது கையில பணம் வச்சிருந்தீங்கன்னா எப்படியாச்சும் கரைஞ்சிரும் அதனால அதை சுபவிரமா கன்வெர்ட் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய கையில இருக்கு அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த ராகு கேது பயிற்சியிலே எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கு கேது வந்து ஐந்தாம் இடத்துல ஸோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகும் போது பார்த்தோம்னா குடும்பத்துல ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை கொஞ்சம் சலசலப்பான சூழ்நிலை எல்லாம் தென்படும் ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய கவலைகள் வந்துடும் நம்மளை சுத்தி அப்படியே ஃபேமிலி ஏதோ ஒரு மாதிரி புஷ் அப் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய கவலை மன வருத்தம் எல்லாம் வந்துடும் அதே மாதிரி குடும்பத்தோட இப்ப ஒன்னா இருக்கோனாக்கா அது செட் ஆகாத ஒரு மனநிலை கொடுக்கும் இப்ப ஃபேமிலிக்குள்ள இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க அடிக்கடி வந்து ஆர்குமெண்ட் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் குறிப்பாக பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு பிள்ளைகளோட அடிக்கடி ஏதாச்சும் ஒரு முரண்பாடு அப்படின்னா பிள்ளைகளான நிறைய மன வருத்தம் மனக்கவலை பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நிறைய மனக்கவலை ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யோசனைகளையும் அப்படி இல்லைனா பிள்ளைகளோடு ஏதாச்சும் முரண்பாடான சூழ்நிலையும் ஏற்படுத்தி விட்டுரும் அதுலேயும் ரெண்டாம் மடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வான சூழ்நிலை ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும் எனவே இந்த நேரத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சகிப்பு தன்மையோட அனுசரிச்சு போறது நல்லது எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் இல்லாம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அரவணைப்பா எடுத்துட்டு போறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் இப்போ வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நம்ம சொல்றதையே கேட்க மாட்டாங்க காது கொடுத்து நம்மளுடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம சொல்ற இந்த பேச்சுக்கு நம்முடைய சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்காது ஆளாளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க அது நமக்கு கோபத்தை ஏற்படுத்தும் விரைய சனியில வந்து பார்த்தோம்னா கோவப்படாத மனிதர்களே பார்க்க முடியாது கோபமான மனநிலை அதிகமாகும் நிறைய பேருக்கு இந்த பிரஷர் கோ கோபத்தால மயக்கம் வருது சோ இதெல்லாம் அந்த டைமிங்ல கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அல்ல எதை நினைச்சும் ஓவரா திங்க் பண்ணி ஒரி பண்ணிக்காம கொஞ்சம் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க இந்த டைமிங் இப்படி தான் போகும் கொஞ்சம் ரிலாக்ஸா உங்களை ப்ரிப்பேர் பண்ணி நீங்க டிராவல் பண்றது சுப பலன்களை பெற்றுக் கொடுக்கும் எனவே குடும்பம் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனம் தேவை அடுத்தது காதல் உறவு திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்கள் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல கேது செய்து அவ்வளவா சிறப்பு இல்லை காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கவலை மன வருத்தம் ஒரு விஷயம் நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதாங்கிற மாதிரியான குழப்பம் இப்ப காதல் உறவை இப்ப ஃபேமிலில சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன வருத்தம் இப்ப காதல் உறவை ஃபேமிலியில சொன்னோம்னாக்கா அது குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு கழகத்தையும் அப்படிலாம் குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் பொறுமையா ட்ராவல் பண்றது நல்லது மேக்ஸிமம் பார்த்தோன்னா அந்த டைமிங்ல வந்து இந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் ஃபேமிலிக்கு தெரிஞ்சிடறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா ரெண்டாம் இடமும் ஆக்டிவேட்டா இருக்கு ஐந்தாம் இடமும் ஆக்டிவேட்டா இருக்கு ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள ஒரு சில சலசலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே அந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லது உணர்ச்சி வசப்பட்ட அவசர முடிவுகள் எதுலையும் எடுக்கக்கூடாது தப்பான முடிவுகளை இப்போ அதிகமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க நிதானமா டிராவல் பண்ணுங்க கோபமான மனநிலை பார்ட்னர் மேல அதிகமாக வரது வாய்ப்பு இருக்கு அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும் நிறைய பேருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகாது போல மாதிரியான போலையும் கொடுத்துரும் எனவே உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் முடிவுகளையும் எடுக்காம கொஞ்சம் பொறுமையா டிராவல் பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அடுத்தது திருமண முயற்சி இது எப்படி இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு பார்வை இருக்கு ஒரு சுபமான செய்தி தொண்ணூறு சதவீத டைமிங்ல சுப செய்திகள் கிடைச்சிடும் திருமண முயற்சியில ஒரு நல்ல செய்தி சுப செய்தி கிடைச்சிடும் திருமணம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு பனிரெண்டுல சனி பகவான் விரைய சனியாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மேரேஜ் பிக்ஸ் ஆகிறதுலாம் வாய்ப்பு இருக்கு திருமணம் சார்ந்த வகையில சுப விரைய கடன் ஏற்பது வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் இப்ப கடன் வாங்கி இந்த மேரேஜை நகரத்துவா திருமண வாழ்க்கையில அடி எடுத்து வைப்பாங்க எனவே திருமண முயற்சி நல்ல சக்சஸ் ரேட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இப்போ நீங்க தாராளமாக உங்களுடைய முயற்சிகளை தொடரலாம் நீண்ட நாளா நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் ஏன்னா வந்து ஏழாம் இடத்துல குரு பார்வை ஏழாம் இடம் வந்து சுபத்துவமான நிலையில இருக்கு பாவகிரகங்களுடைய பார்வையோ ஆதிக்கமோ எந்த வகையிலும் இல்லை அதனால இப்போ நீங்க உங்களுடைய முயற்சியை தொடர்றது ரொம்ப நல்லது ஏழரை சனி நடக்குதுன்னு கவலைப்பட வேண்டாம் ஏழரை சனிலையும் நிறைய பேருக்கு திருமணம் சுபமாக நடக்கும் அல்ல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில நல்ல செய்தி தாராளம் அளமாக claro கிடைக்கும் அடுத்தது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் போது ராகு கேது எந்த வகையிலும் வந்து ஏழாம் இடத்தை மேஜரா அஃபெக்ட் பண்ணல இந்த டைமிங்ல வாழ்க்கை துணையோட முழுமையான சப்போர்ட் இப்போ நமக்கு பூர்ணமா கிடைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு நிம்மதி ஒரு மன மகிழ்ச்சி வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு பிரச்சனை குழப்பம் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த மன வருத்தம் இதெல்லாம் டோட்டலா விலகிடும் இப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு நூறு சதவீதம் சப்போர்ட்டிவா இருப்பாங்க வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஆதரவை இந்த நேரத்துல பெறுவீங்க அதே மாதிரி கடந்த காலகட்ட காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் சலசலப்பு ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேருவாங்க அட் சேம் டைம் பார்த்தோம்னா அந்த டைமிங்கில் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் இப்போ பார்ட்னர் உங்கள் மேலே கொஞ்சம் கேரிங்காக இருப்பாங்க ஆனால் நீங்கள் பார்ட்னர் மேலே எரிஞ்சு விழுறதுக்கு அவங்க மேலே கோபப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் உங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் மேஜராக எந்த ட்ரபிளும் இல்லை உங்களுடைய கோபத்தை மட்டும் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி டிராவல் பண்ணுறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ராகுவேது கேது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் ஐந்தாம் இடத்துல கேது உடைய சஞ்சாரம் இது அவ்வளவா சிறப்பு இல்லைன்னு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் குருவுடைய பார்வை வந்து கேதுவுக்கு கிடைக்கிறான்னு பார்த்தா அதுவும் இல்ல ஒன்பதாம் இடத்துலயும் பார்த்தோம்னா கேது உடைய பார்வை குருவோட பார்வை இந்த மாதிரியான காம்பினேஷன்ல வருது பிளஸ் சனியுடைய பார்வையும் வருது எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் சின்ன சின்ன தடை தாமதம் தடுமாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதே மாதிரி ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது சுப செய்திகள் அப்படிங்கிறது தடை தாமதத்தோட கிடைக்கும் இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த கவலை இப்போ வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் ஏன்னா அஞ்சுக்கு கேது வந்துட்டாலே ஏதோ ஒரு விதத்துல கவலையை கொடுத்துரும் போற வர இடத்துல எல்லாம் உங்கள்ட்ட இதை பத்தியே பேசுவாங்க இது உங்களுக்கு இன்னும் ஏதோ ப்ரெஷர் ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகும் அதே மாதிரி இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா டிராவலிங் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க வேல்ற சனியில விரே சனி ஸ்டார்ட் ஆயிட்டாலே அதிகமாக டிராவல் பண்ற மாதிரி ஃபீல் ஆகும் உடம்பு எப்போதும் அசதியா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் டிராவலிங் எல்லாம் குறைச்சிக்கோங்க ஓவரா திங்க் பண்றதை குறைச்சுக்கோங்க மனசுல இருக்கிற அந்த அந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டை குறைச்சிடணும் டயத்துக்கு சாப்பிடணும் டயத்துக்கு தூங்கணும் ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது சுப செய்தி மிக விரைவாக கிடைக்கும் முக்கியமா அந்த நேரத்தில் ஹெல்த் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாத மாதிரி ஃபீல் ஆகும் அதை மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் சுப செய்தி நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் தடை தாமதத்தோட கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனால் அது இந்த எண்ட் ஆஃப் த ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும் அதனால கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருங்க அடுத்தது பார்த்தோம்னா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது மடத்துல கேது வரும்போது பிள்ளைகளோட ஒத்து போகாத நிலை அதிகமாக வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு பிள்ளைகள் வந்து உங்க கோவப்படுறது நீங்க பிள்ளைகள் மேல கோவப்படுறது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்திலும் கூடுதல் விழிப்புணர்வோடு கவலை மன வருத்தம் ஒரு மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கும் அதே மாதிரி பிள்ளைகளுடைய ஹெல்த்லயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பிள்ளைகள் வந்து இப்போ உடல் ஆரோக்கியத்தை பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க ஏதோ ஒரு மாதிரி பயணத்திலேயே கொஞ்சம் கவனமா இருப்பாங்க அதனால கொஞ்சம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அவர்களுடைய நிறைய பழக்க வழக்கங்கள் ஸோ இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சல் மன வருத்தம் இதெல்லாம் டிஃபால்ட்டா ஏற்படும் ஸோ இந்த டைமிங்ல இந்த மாதிரியான பலன்கள் மேலோட்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதை பெருசு பண்ணாம எதையும் நீங்க வந்து கொஞ்சம் ரொம்ப டீப்பா போகாம ஓகே இந்த ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அஞ்சுல இருக்கிற கேது வேலையை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியை கடைபிடித்து போறது ரொம்ப சிறப்பு ஏன்னா அந்த டைமிங்ல வந்து இந்த இப்ப நம்மளை மீறி சில விஷயங்கள் நடக்கும் நம்ம கண்ட்ரோல்டா இருக்கணும்னு நினைப்போம் ஆனா அதை மீறி ஒரு விஷயம் நடக்கும் எனவே எதையும் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது இருப்பினும் கொஞ்சம் புரிதலோட டிராவல் பண்ணும்போது அந்த தாக்கத்தை நம்மளால குறைக்க முடியும் மேலும் இந்த நேரத்தில் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க அது வந்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு நிவர்த்தியை கொடுக்கும் ஏன்னா அஞ்சில கேது ஸோ அது விநாயகர் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு விநாயகர் வழிபாடு அதே மாதிரி அந்த எறும்புகளுக்கு தானம் உணவு தானம் கொடுக்கிறது ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பான பலன்களையும் ஒரு மன அமைதியை பெற்று கொடுக்கும் மனம் அமைதி அடைந்தாலே போதும் நம்ம எல்லாத்தையும் எளிமையா கடந்து வந்துடலாம் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற ஒரு ஒரு கெப்பாசிட்டி ஒரு பவர் நமக்கு கிடைச்சிடும் ஸோ மனதை அமைதிப்படுத்துறது தான் அதே மாதிரி விநாயகர் வழிபாடுனா தோப்பு கரணம் ரொம்ப நல்லா போடணும் நல்லா உட்காந்து உட்காந்து தோப்பு கரணம் போடணும் அது வந்து உங்களுடைய மூளையை நல்லா ஆக்டிவேட் பண்ணும் ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் மற்றபடி குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் கலக்கம் வருத்தம் இருக்கும் ஆனால் அது உங்களுக்கு பெருசாக பிரச்சனையாக மாறாது காலப்போக்கில் அது அப்படியே தானே சரியாயிடும் அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படி நம்ம பார்க்கும் போது நான்காம் இடம் எந்த வகையிலும் பாதிக்கப்படல அதே சமயத்துல ஒன்பதாம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு அமைப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள பெருசா இந்த டிரபிளும் இருக்காது படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும் படிப்பு சார்ந்த வகையில நிறைய சுப விரய செலவுகள் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு நிறைய சுபவிரய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி ஏலரசன விரேசனை நடக்கிறதுனால தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தோம்னா வீட்டை விட்டு பிரிந்து வெளியிடங்கள்ல போய் படிக்கிறது வெளியிடங்கள்ல போய் தங்கி நம்முடைய ஸ்டடீஸை மேற்கொள்வது அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால் வெளியூர் வெளி மாநிலம் போய் மாணவ மாணவிகள் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இப்போ சிந்தனை அதிகரிக்கும் படிப்பில் வந்து ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்துவோம் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் இப்போ வந்து பூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு நண்பர்களுடைய சப்போர்ட் இப்போ வந்து பூர்ணமாக கிடைக்கும் ஏன்னா ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வை வந்து சுபத்துவப்படுது அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் ஏற்படுறது அதெல்லாம் அந்த நேரத்தில் பூர்ணமாக இருக்கும் எனவே படிப்பு சார்ந்த வகை மேஜரா மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் அலைன் பண்ணிக்கிறது நல்லது அதை மட்டும் நீங்க கொஞ்சம் படிப்பு சார்ந்த தடை தாமதமும் தடுமாற்றமும் இருக்காது படிப்புக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம் தான் அது அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில இந்த ஏழு ரனி அஞ்சுல கேதுல குரு இந்த காம்பினேஷன் கவலை ஒரு பயம் வந்துடும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல விழிப்புணர்வோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்ல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க டைத்துக்கு சாப்பிடுங்க டைத்துக்கு தூங்குங்க இந்த நேரத்துல தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது தூக்கமின்மை சரியான டைத்துக்கு சாப்பிட சாப்பிடாத சூழ்நிலை ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போகும் இந்த தூக்கமும் இந்த சாப்பாடு உணவு உன்ற முறையும் தள்ளி போறது எல்லாம் வாய்ப்பு இருக்கு டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க குறைந்தபட்சம் ஒரு ஏழு மணிநேரம் அதிகபட்சம் ஒரு எட்டு மணிநேரம் நல்லா தூங்குங்க தூக்கம் தான் இப்போ உங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல ரெமெடி அதை நீங்க வந்து பாலாக்கிட்டு உங்களால வேற எதையுமே உங்களால செய்ய முடியாது டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குங்க அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வில் பவரை உங்களுக்கு பெற்று கொடுக்கும் பிரச்சனைக்கான சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு டிஃபால்ட்டா பெற்று கொடுக்கும் அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க இப்போ நிறைய பேருக்கு வந்து பாத்தோம்னா இந்த கால் பாதத்துக்கு கீழே ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறது மூட்டு வலி ஏற்படுறது அதே மாதிரி இந்த மார்பக பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறது இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயம் கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயம் தோள்பட்டை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஏதாச்சும் பெயின் ஏற்படுறது சளி தொந்தரவு அதிகமாக இருக்கிறது சோ இதெல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் எனவே ஏழு சனியில ஹெல்த் ரீதியா எந்த பிரச்சனையும் வராம இருந்தீங்கனாலே அது உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்க ஒரு பெரிய கிஃப்ட் வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை எவ்வளவு பிரச்சனை வேணா வருதும் ஹெல்த் உடைய மன ஆரோக்கியம் இது ரெண்டும் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பிளஸிங் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம் அதனால உடல் ஆரோக்கியத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க ஹெல்த்துக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்தி டயத்துக்கு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறது அதே மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்றது உடலுக்கு ஏதாச்சும் ஒரு ஏக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது ஸோ இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அதே மாதிரி இந்த நேரத்துல மன ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்படும் அதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கு ஏன்னா வந்து புத்தி ஸ்தானத்துல கேது நிறைய யோசனையை கொடுத்துரும் நல்லா மெடிடேட் பண்ணுங்க மைண்டை வந்து உங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துடுவாங்க நல்லா ஒரு என்ன ஏஜ் ஆனாலும் பரவாயில்ல எல்லா ஏஜ் கேட்டுக்கிறனரும் நல்லா மெடிடேட் பண்ணி உங்களுடைய மைண்டை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துடுவாங்க மனசுல இருக்கிற பாரம் குறையணும்னா மனசுல இருக்கிற அந்த யோசனைகள் அந்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் குறையணும் மூளை கொஞ்சம் ஏங்குறது நிப்பாட்டணும் அதுக்கு வந்து நல்லா மெடிடேட் பண்ணுங்க அதுதான் ஒரு பெஸ்ட் வெப்பன் மற்றபடி சனி பகவான் வழிபாடு சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுறது வந்து ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நிறைவான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் தான தர்மம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா யோசிக்காம செஞ்சிருங்க பசியோடு இருக்கிற யாருக்காச்சும் உணவு வாங்கி கொடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதெல்லாம் உங்களுக்கு கூடுதலான சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கும் இப்ப வந்து தொண்ணூறு சதவீத பேருக்கு வந்து பய உணர்வு அதிகமா இருக்கும் ஏன்னா வந்து குரு மூணு மின்மை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில நிறைய பேர் இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல மனசுல எதையும் அதிகமா யோசிச்சு குழப்பிக்காம மனசை திடப்படுத்தி அமைதியா வச்சு டிராவல் பண்ணுங்க நிச்சயமா சுபமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் இருந்தாலும் ஓவரால் அந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்பா தான் இருக்கு பெருசாக நெகட்டிவாக இல்லை பஞ்சம கேது அது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கு ஸோ அது சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க நான் அதில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்க விஷயங்கள மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க மற்றபடி வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல பணத்தில் அமர்ந்து ராகு பகவான் குரு பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு அற்புதமான மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுத்துரும் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை செய்யுங்க அது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்து இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் இது உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும் எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சிறப்பாக பொருந்தி வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல தசா புத்தி நடக்கும். அவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சிலருக்கு அவ்வளோவா சிறப்பான தசா புத்தி நடக்காது. கொஞ்சம் மைனஸான தசா புத்தியே நடக்கும். அவங்களுக்கு இந்த தசா புத்தியோட இம்பாக்ட் टोटலா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். எனவே உங்களுடைய జనన கால ஜாதகத்துல ஒரு யோக தசை, லக்னாதிபதி தசை, சுப தசை நடக்குதுனாக்கா, சுப உரிய தசை நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்துல எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்கு நடக்குறதெல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால கால ஜாதகத்துல யோக தசை நடக்குது பாவஸ்தானங்களுடைய தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியை எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்தி நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்க்கும் அது உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு புரிதலையும் ஒரு தெளிவும் நமக்கு கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பிளே லிஸ்ட்டோட லிங்க் தர மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேலும் பனிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரம் ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் பொது பலன்கள் ஒரு ப்ரிப்பேராக நாங்கள் போட்டிருக்கோம் ஸோ அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க ஸோ அந்த பதிவில் நீங்கள் பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு புரிதல் ஒரு தெளிவு அந்த பதிவுகள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அதில் உங்களுடைய பிறப்பு முதல் உடைய எதிர்காலம் வரை டோட்டலாக ஏ டு விசட் தெளிவாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்க்ரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஸோ டைம் இருக்கும் போது அதையும் செக் பண்ணி பாருங்க And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy Valdikal Nandri.